அதே கிருஷ்ணா அழகான நீலகண்ட பர்வத்தம் ஜோரான பத்ரிகாசம கோவில் இங்கே நீங்கள் கீழே பார்க்கறது ரிஷி கங்கா ஒரு கோடி கங்கையினுடைய கிளை நதிகள் இந்த ஹிமாலயம் முழுக்க இருக்குன்னு சொல்லுவாள் அதில் ஒரு ட்ரிபியூட்ரி இந்த ரிஷி கங்கா ரொம்ப விசேஷமானது மெயினாக இன்றைக்கி தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம் ஜூன் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் ஏன்னா இன்றைக்கி தான் அவ்வளோ அழகாக கங்கா தசரா கங்கா தசமி கங்கை பூமியில் ஆவிர் நாள் என்று ஸோ இன்றைக்கி கங்கையை பார்க்குறதே அவ்வளோ விசேஷம் ரிஷி கங்கா இந்த ரிஷிகங்கா அழகாக அங்கே நம்ம அலக்கநந்தாவோட சங்கமம் ஆயிடுறா அலக்கநந்தா அலக்காபுரியிலிருந்து வரா அலக்கநந்தாவை பார்த்தாலே நினச்சாலே பாபம் போயிடும் அப்படின்னு பகவான் கிருஷ்ணன் உத்தவனுக்கு சொன்னார் அதுதான் பத்ரிநாத்தனுடைய கோவில் கோடி ஜென்ம சுக்ர்த்தம் இந்த தரிசனம் நீங்களும் உங்கள் குடும்பமும் எல்லாரும் சௌக்கியமாக இருங்க உங்கள் மூதாதையர்கள் சத்கதி அடையட்டும் ராதே கிருஷ்ணா இந்த கங்கா உங்களை சீக்கிரம் பத்ரிகாசம மகிஷிண்டு வந்து இந்த கங்கையெல்லாம் தரிசனம் பண்ண வைக்கட்டும் ராதே ராதே கிருஷ்ணா